அனைவருக்கும் வணக்கம். நவகிரகங்களின் நல்லாசி உங்கள் எல்லோருக்கும் முழுமையாக கிடைக்கட்டும். இன்று 17/11/2024 ஞாயிற்றுக்கிழமை, கார்த்திகை மாதம் 2ஆம் தேதி, தேய்பிறை துவிதியை திதி இரவு 9:07 வரை. அதன் பிறகு திருதியை திதி. ரோகிணி நட்சத்திரம் மாலை 5:20 வரை. அதன் பிறகு மிருகசிரிஷம் நட்சத்திரம். சித்த யோகம் இன்றைய நாள் முழுவதும் உள்ளது. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் திருவாதிரை, சுவாதி, சதயம் ஆகிய நட்சத்திரக்காரர்களுக்கு அமோகமா இருக்குது. பணவரவு இருக்குது, செல்வாக்கு உண்டு, குடும்பத்திலேயும் சந்தோஷம் உண்டு. விலை உயர்ந்த பொருட்களும் இன்னைக்கு நீங்க வாங்குவீங்க. எல்லா வகையிலுமே இன்னைக்கு நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. அதே போல இன்றைய தினத்துல பூசம், அனுஷம், உத்திரட்டாதி ஆகிய நட்சத்திரங்கள்ல பிறந்தவங்களுக்கும் இன்றைய நாள் அருமையாக இருக்குதுங்க. தொட்டதெல்லாமே இன்னைக்கு துலங்குங்க. பிள்ளைங்க ரொம்ப நாளா கேட்டுட்டு இருந்த பொருட்களையும் இன்னைக்கு நீங்க வாங்கி கொடுப்பீங்க. ரொம்ப நாளா போகணும்னு சொன்ன இடங்களுக்கும் அழைச்சிட்டு போய் வருவீங்க. சொந்த பந்தங்களாலும் இன்றைக்கு சந்தோஷம் அதிகரிக்குங்க. அடுத்ததாக 12 ராசிக்காரர்களுக்கான ராசி பலன்களை பார்ப்போம். மேஷ ராசிக்காரர்களே, யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம்ங்கிற கூற்றுக்கிணங்க நமக்கு எதெல்லாம் சந்தோஷத்தை தருதோ, எதெல்லாம் இருந்தா நாம சந்தோஷப்படுவோமோ அதெல்லாம் அடுத்தவங்களுக்கும் கிடைச்சா அதுதான் ஒரு பெரிய நல்ல விஷயம். அந்த மாதிரி அடுத்தவங்க சந்தோஷத்துக்கு நாம காரணமா இருந்தா இறைவனுடைய திருவருள் நமக்கு முழுமையாக கிடைக்குங்கிறத புரிந்து வைத்து கொண்டு எங்கும் எப்போதும் எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய வள்ளல்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமாக இருக்குதுங்க. தொட்ட காரியங்கள் எல்லாமே துலங்கும், எதிர்பார்த்ததெல்லாமே சீக்கிரமாக நடக்கும். பூர்வ புண்ணியாதிபதி சந்திரன் பலமா உட்கார்ந்து இருக்கிறாரு. பிள்ளைகளோட உட்கார்ந்து முக்கியமான விஷயங்களை பேசுவீங்க. அவங்களும் உங்ககிட்ட சில விஷயங்களை பகிர்ந்து கொள்வாங்க. அதே மாதிரி கணவன் மனைவிக்குள்ளேயும் நெருக்கம் அதிகரிக்கும். பூர்வீக சொத்து விஷயங்கள் ஏதாவது பேசுறதா இருந்தா கூட இன்றைய தினத்துல நீங்க பேசலாம். அதெல்லாம் உங்களுக்கு சாதகமாக முடியும். வியாபாரத்துல கூட இன்னைக்கு லாபம் இருக்குதுங்க. அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு அமோகமா இருக்குது. பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு செலவுகள் இருக்குது. கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு நேற்று முடியாத பல விஷயங்கள் இன்னைக்கு நல்ல விதத்துல முடியுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
ரிஷப ராசிக்காரர்களே, அதிர்ஷ்டத்தை நம்பி நீங்க எப்பயுமே இருக்க மாட்டீங்கங்க. கூடுதலா உழைப்போம், அதுல நமக்கு அதிர்ஷ்டம் வரும், ஆனா அதிர்ஷ்டம் வந்தா முன்னேறிடலாம் அப்படின்னு நினைக்கிறத விட்டுட்டு உழைத்தால் அதிர்ஷ்டம் வரும், உழைப்பால் உயர முடியுங்கிற உயர்ந்த சிந்தனையுடன் எங்கும் எப்பொழுதும் மாடாய் உழைத்து ஓடாய் தேயக்கூடியவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் கொஞ்சம் முன்ன பின்ன இருக்குது. ராசிக்குள்ளேயே சந்திரன் உட்கார்ந்து இருக்கிறாருங்க. குறிப்பாக ரோகிணி நட்சத்திரத்துல இன்னைக்கு சந்திரன் பயணம் செய்து கொண்டிருக்கிறாரு. மாலை 5:20 வரைக்கும் ரோகிணி நட்சத்திரத்துல இருக்கிறதுனால ரோகிணி நட்சத்திரக்காரர்கள் அது வரைக்கும் பொறுமையாக இருக்கணுங்க. அதுக்கு பிறகு மாலை 5:21 மிருகசிரீஷம் நட்சத்திரத்துல பயணம் செய்ய இருக்கிறதுனால மிருகசிரீஷம் நட்சத்திரக்காரர்கள் அதுல இருந்து எச்சரிக்கையாக இருக்கணுங்க. கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு நேற்று முடியாத பல வேலைகள் இன்னைக்கு நல்ல விதத்துல முடியுங்க. வியாபார விஷயத்துல கொஞ்சம் நிதானமா இருங்க. அவசரப்பட்டு யாருக்கும் முன்பணம் எதுவும் தந்துட வேண்டாம். அதே மாதிரி குடும்பத்திலேயும் கொஞ்சம் சிறுசிடுப்பு முணுமுணுப்பெல்லாம் இருக்கும், அனுசரிச்சு போறது நல்லதுங்க. இன்றைய தினம் உங்கள் ராசிக்குள்ளேயே சந்திரன் உட்கார்ந்து இருக்கிறதுனால அந்த பாதிப்பிலிருந்து நீங்க விடுபடுறதுக்கு தேன் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு அப்புறம் உங்களோட வேலைகளை தொடங்குங்க. வெளிர் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. இன்றைய நாள் சகிப்புத்தன்மை தேவைப்படும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மிதுன ராசிக்காரர்களே, தான் படிச்சது எதுவா இருந்தாலும் அது மற்றவங்களுக்கு பயன்படணும் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்தோடு தனக்கு தெரிஞ்ச விஷயங்கள், தனக்கு அனுபவப்பட்டு அந்த அனுபவ அறிவால் கிடைத்த சில விஷயங்கள் எதுவா இருந்தாலும் அடுத்தவங்கள்ட்ட பகிர்ந்து கொண்டு அடுத்தவர்களுக்கு அந்த அறிவுரைகளை தந்து மற்றவர்களை நல்ல விதத்திலே வழிநடாத்தி செல்லக்கூடியவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் ஓரளவு பரவாயில்லைங்க. சுப செலவுகள் இன்னைக்கு உண்டு. திடீர் பயணங்களும் இன்றைய தினத்துல உண்டு. பணவரவும் பரவாயில்ல அப்படிங்கிற அளவுக்கு திருப்திகரமாக இருக்குங்க. உங்களுடைய ராசிநாதன் புதன் 6ஆம் இடத்துல மறைஞ்சு கிடக்கிறார். அப்படி இருக்கிறதுனால யாரையும் நம்பி அந்தரங்க விஷயங்களை பகிர்ந்து கொள்ளாதீங்க. அதையெல்லாம் கொஞ்சம் தவிர்க்க பாருங்க. சுக்கிரன் உங்களை நேருக்கு நேரா பார்க்கறதுனால அழகு இளமை ஒரு பக்கம் அதிகமாகிக்கிட்டே போகும். செல்வாக்கும் உங்களுக்கு அதிகரிக்கும். பூர்வீக சொத்தும் கைக்கு வரும். வியாபாரத்துல கூட இருந்து வந்த சிக்கல்கள்லாம் கொஞ்சம் விலகி வியாபாரத்திலேயும் உங்களுக்கு லாபம் அதிகரிக்கும். எல்லா வகையிலும் வெற்றி செய்திகளையும் இன்னைக்கு நீங்க எதிர்பார்க்கலாங்க. அதே போல இன்றைய தினம் மிருகசிரீஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டு. திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு பணவரவு உண்டு. புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் அலைச்சல் இருக்குங்க. எல்லா வகையிலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் சின்ன சின்ன செலவுகள் அதிகரிக்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
கடக ராசிக்காரர்களே, கையில எவ்வளவு பணம் இருந்தாலும் உடனே வாரி இறைச்சி செலவு பண்ணக்கூடியவங்க நீங்க தாங்க. இறைக்கிற கிணறு சுரக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி நீங்க செலவு பண்ண பண்ண ஏதோ கடவுள் உங்களுக்கும் குறையில்லாம கொடுத்துட்டு தாங்க இருக்காரு. நல்ல வெள்ளை மனசுக்கு சொந்தக்காரர்களும் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமா இருக்குதுங்க. உங்க ராசிநாதன் ஆகிய சந்திரன் இன்னைக்கு பலமா உட்கார்ந்து இருக்கிறாரு. அவரோட நட்சத்திரத்திலேயே இன்னைக்கு பயணம் செய்து கொண்டிருக்கிறாரு. அப்படி இருக்கிறதுனால எதிர்பார்த்த தொகை இன்னைக்கு கையில கிடைக்கும். செல்வாக்கு அதிகரிக்கும். விலை உயர்ந்த தங்க நகைகள் கூட இன்னைக்கு நீங்க வாங்குவீங்க. கல்யாண பேச்சுவார்த்தைகள் சுமூகமாக முடியும். வியாபாரத்துல கூட இருந்து வந்த சிக்கல்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக விலகி இன்னைக்கு லாபம் அதிகமாகும். புது வாடிக்கையாளர்களும் இன்றைய தினத்துல வருவாங்க. சுக்கிரன் மறைஞ்சு கிடக்கிறதுனால கணவன் மனைவிக்குள்ளார அனுசரிச்சு போறது நல்லது. சந்தேகத்தால சங்கடங்கள் வராம கொஞ்சம் பார்த்துங்க. அதே மாதிரி இன்றைய தினத்துல விஐபிகள் உங்களுக்கு அறிமுகமாகுவாங்க. பிள்ளைங்க ரொம்ப நாளா கேட்டுட்டு இருந்த பொருட்களை எல்லாம் இன்னைக்கு நீங்க வாங்கி கொடுப்பீங்க. புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ஓரளவு பரவாயில்ல. பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு தான் இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்கு, அதிர்ஷ்டகரமாகவும் இருக்கு. ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு செலவுகள் இருக்குதுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் வெற்றி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. சிம்ம ராசிக்காரர்களே, சிரிச்ச முகத்தோட சீரியஸான விஷயங்களை கூட சாதாரணமாக பேசக்கூடியவங்க, சொல்லக்கூடியவங்க நீங்க தாங்க. முகபாவனைகள்ல ரொம்ப அதிகமாக காட்டிக்காம, உள்மனசுல இருக்கிறதையும் ஒரேடியா கொட்டி தீர்க்காம, அவங்கவுங்களுக்கு தகுந்த மாதிரி தன்னுடைய வார்த்தைகளை கையாளக்கூடியவர்களும் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு பரவாயில்லைங்க. உங்க ராசிநாதன் சூரியன் பலவீனமா தான் இருக்கிறாரு. ஆனா பலமான வீட்டுல உட்கார்ந்து இருக்கிறாரு. அப்படி இருக்கிறதுனால முடிக்க முடியாதுன்னு நினைச்சதெல்லாம் சர்வசாதாரணமா முடிப்பீங்க. இதெல்லாம் ஈஸியான விஷயம் நினைச்சதெல்லாம் முடிக்க முடியாம தவிப்பீங்க. அதனாலதான் முன்கூட்டியே கொஞ்சம் யோசிச்சு எதுவா இருந்தாலும் இறங்குனீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நலமாக இருக்குங்க. சுக்கிரன் பலமா உட்கார்ந்து இருக்கிறாரு. அதனால மகளோட கல்யாண விஷயமா வரன் பார்த்துட்டு இருக்கீங்க. நல்ல வரன் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. செல்வாக்கும் உங்களுக்கு அதிகரிக்கும். அறகுறையா நின்று போன வீட்டு வேலையையும் இப்ப நீங்க ஆரம்பிச்சிட்டீங்க. வீடு கட்டுற வேலையும் தொடங்கிட்டீங்க. எல்லா வகையிலும் உங்களுக்கு வெற்றி உண்டுங்க. வியாபாரத்திலையும் இன்னைக்கு லாபம் இருக்குதுங்க. விருந்தினர்கள் வருகையால வீடு இன்னைக்கு சந்தோஷமா மாறுங்க. மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு அமோகமா இருக்குது. பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கும் இன்னைக்கு வெற்றி உண்டு. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு பணவரவு இருக்குதுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு ஊதா நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
கன்னி ராசிக்காரர்களே, கண்மூடித்தனமான மூட நம்பிக்கைகளை எல்லாம் கடற்றி தூக்கி எறிந்துவிட்டு நடைமுறைக்கு எது ஒத்து வருங்கிறத புரிந்து வைத்து கொண்டு அன்றாட வாழ்க்கைக்கு எது உதவக்கூடியது என்பதனை தேர்ந்தெடுத்து கொண்டு அந்த பாதையில் பயணம் செய்யக்கூடியவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் இனிப்பான செய்திகளை கொண்டு வரக்கூடிய நாளாக இருக்குதுங்க. உங்களுடைய ராசிக்கு தன பாக்யாதிபதி பிரபல யோகாதிபதி சுக்கிரன் தாங்க. அவர் 4ஆம் இடத்துல உட்கார்ந்து இருக்கிறார். அதனால வீட்டை கொஞ்சம் பெருசாக்குறது, வீட்டை கொஞ்சம் விரிவுபடுத்துறது, புது அறை கட்டுறது அல்லது கூடுதல் தளம் அமைக்கிறது, அதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. அதே மாதிரி போர்வெல்ல தண்ணி அதிகமாக வராமல் இருக்குது, புதுசாக ஒரு இடத்துல ஆழ்குழாய் கிணறு அமைக்கலாமா அப்படிங்கிற யோசனைகளும் ஒரு பக்கம் ஓடிக்கொண்டிருக்குங்க. பிள்ளைகள் கேட்டதெல்லாம் இன்னைக்கு நீங்க வாங்கி தருவீங்க. விஐபிகளும் இன்றைய தினத்துல உங்களுக்கு அறிமுகமாகுவாங்க. எல்லா வகையிலும் உங்களுக்கு செல்வாக்கு உண்டு. வியாபாரத்திலையும் இன்னைக்கு லாபம் இருக்குது. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு உடல் சோர்வு களைப்பு இருக்குங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. துலாம் ராசிக்காரர்களே, அடிமனசுல என்ன தோணுதோ அதை அப்பட்டமா அப்படியே வெளிப்படுத்துறவங்க நீங்க தாங்க. பூசி மெழுகி பேசுறதெல்லாம் உங்களுக்கு எப்பவுமே பிடிக்காதுங்க. எதுவா இருந்தாலும் நேரடியா பேசிடலாங்கிற முடிவோடு வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் ஓரளவு பரவாயில்லைங்க. சந்திராஷ்டமம் இன்னும் கொஞ்சம் இருக்குது. விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு மாலை 5:20 வரைக்கும் இருக்குது. அதனால விசாகம் நட்சத்திரக்காரர்கள் மட்டும் இன்னைக்கு கொஞ்சம் நிதானமாக இருக்கணுங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு நேற்று முடியாத பல விஷயங்கள் இன்னைக்கு வெற்றிகரமாக முடியுங்க. ஆனால் விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல் இருந்து கொண்டிருக்குங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் 2 நாளை விட இன்னைக்கு கொஞ்சம் பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி ஒரு திருப்திகரமா இருக்கும். மனசுல திருந்த இனந்தெரியாத கவலைகள் அதெல்லாமே விலக ஆரம்பிக்குங்க. எல்லா வகையிலும் வெற்றி செய்திகளையும் இன்னைக்கு நீங்க எதிர்பார்க்கலாங்க. ஆனாலும் விசாகம் நட்சத்திரக்காரர்கள் மட்டும் பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல கவனமாக இருக்கணும். அதே மாதிரி சாப்பாட்டு விஷயத்திலையும் வெளி உணவுகளை தவிர்க்கிறது ரொம்ப நல்லதுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு கொஞ்சம் சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால அந்த பாதிப்பிலேருந்து நீங்க விடுபடுறதுக்கு மிளகால் ஆன உணவு சாப்பிட்டுட்டு அப்புறம் உங்களோட வேலைகளை தொடங்குங்க. வெளிர் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. இன்றைய நாள் நிதானம் தேவைப்படும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
விருச்சிக ராசிக்காரர்களே, பொய் யார் சொன்னாலும் உங்களுக்கு பிடிக்காதுங்க. வீட்டில் இருக்கிறவங்க சொன்னாலும் பிடிக்காது, வெளியில இருக்கிறவங்க சொன்னாலும் பிடிக்காதுங்க. முடிஞ்ச வரைக்கும் உண்மையாக இருப்போம். நம்ம உழைப்பில் எது கிடைக்குதோ அதை வச்சு நிம்மதியாக சாப்பிடுவோம். அடுத்தவங்க உழைப்பில் அடுத்தவங்க நிழல்ல நாம் இருக்கக்கூடாதுன்னு எங்கும் எப்பொழுதும் கவரிமானை போல எல்லா இடத்திலையும் தன்மானத்துடன் வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் நீங்க தாங்க. இருந்தாலும் சந்திரனுடைய அமைப்பை வைத்து பார்க்கும் பொழுது இன்னைக்கு சின்னதாக அலைச்சல் இருக்கும். ஏன்னா சந்திராஷ்டமம் தொடங்கி இருக்குது. விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு மாலை 5:20 வரைக்கும் இருக்குது. அனுஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு மாலை 5:20 தொடங்குதுங்க. அதனால அனுஷம் நட்சத்திரக்காரர்கள் மாலை 5:20 நிதானமாக இருக்கணுங்க. அதே நேரத்துல கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு எதிர்பார்த்தது எல்லாமே இன்னைக்கு வெற்றிகரமாக முடியுங்க. பணவரவும் செல்வாக்கும் அதிகரிக்குங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு முன்ன பின்னதான் இருக்கும். வேலையாட்கள், பங்குதாரர்கள் இவங்க விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது. கோபப்படாம இருக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளார பழைய சம்பவங்களை பேசாம அடுத்தது ஆக வேண்டியது என்னன்னு யோசிச்சு பேசுனீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நலமாக இருக்குங்க. இன்றைய தினம் சந்திராஷ்டமம் தொடங்கி இருக்கிறதுனால அந்த பாதிப்பிலிருந்து நீங்க விடுபடுறதுக்கு மிளகால் ஆன உணவு சாப்பிட்டுட்டு அப்புறம் உங்களோட வேலைகளை தொடங்குங்க. வெளிர் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. இன்றைய நாள் சற்றே நிதானம் தேவைப்படும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. தனுசு ராசிக்காரர்களே, வாழ்க்கைன்னா என்ன அப்படின்னு தெளிவாக புரிந்து வைத்திருப்பவர்கள் நீங்க தாங்க. போகும்போது ஒன்று நாம வாரி சுருட்டிக்கிட்டு எதையும் அள்ளிக்கிட்டு போக போறதில்லை. இருக்கிற வரைக்கும் எல்லாருக்கும் நம்மால முடிஞ்ச வரைக்கும் கொடுப்போம், அதுதான் என்றைக்கும் நல்லது அப்படின்னு எங்கும் எப்பொழுதும் கஷ்டப்படுபவர்களுக்கு வாரி வழங்கும் வள்ளல்களாக வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் அமோகமாக இருக்குதுங்க. சந்திரன் பலமா உட்கார்ந்திருக்கார். 8ஆம் இடத்துக்குரிய கிரகம் 6ஆம் இடத்துல உட்கார்ந்தா திடீர் ராஜயோகத்தை தரக்கூடிய நாள் இன்றைய நாள். அதனால முடிக்க முடியாத வேலைகளை முடித்து காட்டுவீங்க. செல்வாக்கு உங்களுக்கு அதிகரிக்கும். பணவரவும் திருப்திகரமாக இருக்கும். விலை உயர்ந்த தங்க நகைகள் வாங்குறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. எல்லா வகையிலும் உங்களுக்கு வெற்றி உண்டுங்க. வியாபாரத்துல கூட கூடுதல் லாபம் எல்லாமே கிடைக்கும். புது ரக ஆடைகளும் இன்னைக்கு நீங்க வாங்குவீங்க. வண்டி வாகனமும் புதுசு வாங்க வாய்ப்பு இருக்குதுங்க. அதே மாதிரி நண்பர்கள் உறவினர்கள் இன்னைக்கு வீடு தேடி வருவாங்க. மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கும் வெற்றி உண்டு. உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு விஐபிகள் அறிமுகமாகுவாங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் திடீர் யோகங்கள் தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
மகர ராசிக்காரர்களே, காரு பணம் சொத்துன்னு வசதிகள் ஆயிரம் கொட்டி கிடந்தாலும் நாம் ஆரம்பத்துல எப்படி இருந்தோம், என்ன மாதிரி வாழ்ந்தோம், எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு வந்தோம் அப்படின்னு எங்கும் எப்பொழுதும் வாழ்க்கையின் தொடக்கத்தை மறக்காமல் புது வாழ்வு வசதியான வாழ்வு வந்தாலும் ரொம்ப துள்ளி குதிக்காமல் அடக்கமாக வாழ்க்கையை அனுபவிக்கக்கூடியவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிப்பு செய்திகளை கொண்டு வரக்கூடிய நாளாக இருக்குதுங்க. பழைய நண்பர்கள் இன்னைக்கு வீடு தேடி வருவாங்க. பிள்ளைகளால் இன்றைக்கு சந்தோஷம் உண்டு. எதிர்பார்த்த தொகையும் இன்னைக்கு கையில கிடைக்குங்க. ஆனா எங்க தான் போகுதுன்னு தெரியாத அளவுக்கு செலவுகள் இருந்து கொண்டே இருக்குங்க. முன்ன மாதிரி இல்லை, இப்ப கொஞ்சம் பணம்லாம் வருது. இருந்தாலும் பழைய கடனெல்லாம் இதை வச்சு அடைக்க முடியாது. வேற ஏதாவது பெருசா பண்ணாதான் அதுல வர வருமானத்தை வச்சுதான் இருக்கிற கடனை அடைக்க முடியுங்கிற எண்ணங்களும் ஒரு பக்கம் இருந்து கொண்டிருக்குங்க. வியாபாரத்துல லாபம் அதிகரிக்கும். பற்று வரவு இன்னைக்கு கொஞ்சம் பரவாயில்லைங்கிற அளவுக்கு உங்களுக்கு திருப்திகரமாகவும் இருக்குங்க. பிள்ளைகளாலும் இன்னைக்கு நிம்மதி உண்டு. ஆனாலும் அவங்க நட்பு வட்டத்தை கொஞ்சம் கண்காணிக்கிறது நல்லதுங்க. உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் கொஞ்சம் உடல் சோர்வு களைப்பு இருக்கும். அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டுங்க. எல்லா வகையிலுமே உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு சில்வர் கிரே நிறத்தை பயன்படுத்துங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் தொட்டது துலங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. கும்பராசிக்காரர்களே, உண்மையா உங்ககிட்ட யார் நடந்துக்கிறாங்களோ அவங்களுக்காக வாரி வாரி கொடுப்பீங்க. ஆனா அதே நேரத்துல வேற மாதிரியான சில குணங்கள்லாம் இருந்ததுன்னா அவங்கள விட்டு நீங்க விலகியே வந்துருவீங்க. எங்கும் எப்பொழுதும் உண்மையான பாசத்திற்காக ஏங்கி கொண்டிருப்பவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய நாளாக இருக்குதுங்க. ஆறாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறதுனால அடுத்தடுத்து ஜெயிச்சு காட்டுவீங்க. பணவரவும் திருப்திகரமாக இருக்குங்க. செல்வாக்கும் இன்னைக்கு உங்களுக்கு அதிகமாகுங்க. ஜென்மச்சனி நடக்கிறதுனால ஆரோக்கியத்துல அக்கறை காட்டுங்க. சில நேரங்கள்ல மூச்சு திணறல் இதெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால சின்ன சின்ன மூச்சு பயிற்சி செய்யறது ரொம்ப நல்லதுங்க. வியாபாரமும் இன்னைக்கு விறுவிறுப்பாக இருக்கும். வாடிக்கையாளர்களும் இன்றைய தினத்துல அதிகமாக வருவாங்க. இன்றைய தினம் சகோதர வகையில சின்ன சின்ன விவாதங்கள்லாம் வருங்க. பெற்றோருடன் இருந்து வந்த சின்ன சின்ன மனக்கசப்புகள் எல்லாம் விலகுங்க. அவங்க ஆசீர்வாதம் கிடைக்கும். புகழ்பெற்ற கோவிலுக்கும் சென்று பிரார்த்தனைகளையும் இன்னைக்கு நீங்க நிறைவேற்றிட்டு வருவீங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. ஜெயிச்சு காட்டுவீங்க. சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கும். ஆனால் பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் சின்னதாக செலவுகளும் அலைச்சலும் இருக்குங்க. எல்லா வகையிலும் நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு பிங்க் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் திடீர் திருப்பங்கள் தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
மீன ராசிக்காரர்களே, கொடுத்ததை மறப்பதும் பெற்றதை நினைப்பதும் நட்புக்கழகு. ஆமாங்க, நீங்க யாருக்கா உதவி செய்தா அதை போய் சொல்லி காமிக்க மாட்டீங்க. சிலர்லாம் 5 ரூபா கொடுத்துட்டு 10 தடவை சொல்லி காமிப்பாங்க. ஆனா நீங்க அப்படி கிடையாதுங்க. அடுத்தவங்கள்ட்ட 10 ரூபாய் வாங்கிட்டீங்கன்னா அதை 100 முறை மனசுக்குள்ள நினைச்சு பார்த்து நன்றியோட வாழக்கூடியவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அற்புதமாக இருக்குதுங்க. உங்க ராசிக்கு ஆதரவாக எல்லா வகையிலும் வெற்றி தரக்கூடிய வகையில சூரியன் உட்கார்ந்திருக்கிறார். 6ஆம் அதிபதி 8ஆம் இடத்துல உட்கார்ந்து இருக்கிறதுனால பழைய பிரச்சனைகள் எல்லாமே தீருங்க. நட்பு வட்டம் உங்களுக்கு பெருசாகும். விஐபிகளும் ஆதரவாக பேசுவாங்க. எல்லா வகையிலுமே இன்னைக்கு நீங்க ஜெயிப்பீங்க. கணவன் மனைவிக்குள்ளேயும் அந்யோன்யம் உண்டுங்க. 7ஆம் இடத்துல கேது இருக்கிறதுனால சந்தேகத்தால ஏதாவது பேசி சங்கடத்துல மாட்டிக்காதீங்க. வியாபாரம் இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. பற்று வரவு இன்னைக்கு நல்லா இருக்குதுங்க. ஆனா ஏழரை சனி இருக்கிறதுனால போட்டிகள் கடுமையாக இருக்குங்க. அதே போல இன்றைய தினம் விஐபிகளாலும் உங்களுக்கு ஆதாயம் இருக்குதுங்க. பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு செலவுகள் அதிகமாக இருக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு பணவரவு நல்லா இருக்குதுங்க. ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு பெரியவங்க ஆசீர்வாதம் கிடைக்குங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் திடீர் யோகங்கள் தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. அன்பிற்கினியவர்களே, ஆதிவாரமாகிய இன்றைய நாள் உங்களுக்கு அனைத்து அதிர்ஷ்டங்களையும் அள்ளித்தரும் அற்புதமான நாளாக அமையட்டும். மீண்டும் சந்திப்போம். நன்றியுடன் உங்கள் ஜோதிட முனைவர் KP வித்யாதரன். வணக்கம்.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.